இன்னைக்கு எபிசோடில் திருவாலங்காடு அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கான பெயர் காரணத்தை அறிந்து கொள்வோம். ஒரு காலத்தில் இந்த ஊரில் நிறைய ஆலமரங்கள் இருந்தது. ஆலமரங்கள் நிறைந்த காடு அப்படிங்கிறதுனால திரு ஆலங்காடு அப்படின்னு அழைக்கப்பட்டது. அது மருவி இப்பொழுது திருவாலங்காடு அப்படின்ற பெயர் பெற்றிருக்கு. சென்னையிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த ஊர் பல சிறப்புகளை கொண்டது. சிவபெருமானுடைய ஐம்பெரும் அம்பலங்கள்னு சொல்லக்கூடிய ஐந்து கோயில்களில் முதல் கோயிலாக இந்த திருவாலங்காடு சொல்லப்படுது. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருவரான காரைக்கால் அம்மையார் சிவபெருமானோடு ஐக்கியமான இடம் இந்த ஊர். அதோடு மட்டுமில்லாமல் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் காளி பீடமாக இந்த கோவில் சொல்லப்படுது. வரலாற்று ரீதியாக சொல்லணும்னா சோழர்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்வதில் பெரிதும் உதவிய சோழர்கால செப்பேடுகள் இந்த ஊர்லேருந்து தான் நமக்கு கிடைச்சிது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் பெயர் வடாரண்யேஸ்வரர், அம்மன் பெயர் வண்டார்குழலி. ஆடலுக்கு அரசனான சிவபெருமான ஆடல் வல்லான்னும் நடராஜர்னு கூப்பிடுறாங்க. சிவபெருமான் நடனமாடி சிறப்பித்த ஐந்து கோயில்களை ஐம்பெரும் மன்றங்கள்னும் ஐம்பெரும் சபைகள்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் முதல் கோவிலாக இந்த திருவாலங்காட்டு சிவன் கோயில் வைக்கப்படுகிறது. இந்த ஐம்பெரும் அம்பலங்களில் பொன்னம்பலம் சிதம்பரம் நடராஜர் கோவிலிலும், வெள்ளியம்பலம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலும், ரத்தன அம்பலம் திருவாலங்காட்டிலும், தாமர அம்பலம் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலிலும், சித்திர அம்பலம் திருக்குற்றாலநாதர் கோவிலிலும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நடராஜர் ஆடும் நடனத்தை ஊர்த்துவ தாண்டவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நடராஜர் தன்னுடைய இடது காலை தன்னுடைய தலைக்கு மேலே தூக்கியவாறு அருள்பாலிக்கிறார். இந்த கோவில் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்று. தட்சன் தாட்சாயணின் கதையில் தாட்சாயணின் உடல் ஐம்பத்தி ஒரு பாகங்களாக வெட்டப்பட்டு பூமியின் வெவ்வேறு பகுதிகளில் போடப்பட்டது. அந்த ஐம்பத்தோரு இடங்களும் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள்னு அழைக்கப்படுது. அதில் திருவாலங்காடும் ஒன்று. ஒரு சமயம் திருவாலங்காட்டில் சிவபெருமானுக்கும் காளிக்கும் இடையே ஒரு நடன போட்டி நடக்குது. ரொம்ப உக்கிரமாக நடக்கிற அந்த போட்டியில் சிவபெருமான் வெற்றி பெற்றார். சிவபெருமான் வெற்றி பெற்றாலும் எனக்கு இணையானவள் நீ, அதனால் இந்த கோவிலுக்கு வருபவர்கள் என்னை தொழுவதற்கு முன்பு உன்னை தொழுதுவிட்டுத்தான் உள்ளே வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கும் இந்த கோவிலுக்கு வரவங்க முதல்ல காளியை வழிபட்டுட்டு தான் சிவபெருமானை கும்பிடுறாங்க. இறைவன் மேலே தீராத பக்தியும் பற்றும் கொண்டவர்களை நாயன்மார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் சிவபெருமான் மேலே பக்தி கொண்ட அறுபத்தி மூன்று பேரை அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வாழ்ந்த காலம் கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு வரை ஆகும்.
இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவபெருமான் மேல் நிறைய பதிகங்களை பாடியிருக்காங்க. இந்த அறுபத்தி மூன்று பேரில் மூன்று பேர் பெண்கள். அதில் ஒருத்தவங்க தான் காரைக்கால் அம்மையார். இந்த காரைக்கால் அம்மையார் சிவபெருமானோட ஐக்கியமான ஊர் இந்த திருவாலங்காடு. தமிழர்களுடைய வரலாற்றில் சோழர்களுடைய ஆட்சி காலம் மிகவும் முக்கியமானது. அவர்களுள் பிற்கால சோழர்களின் ஆட்சி காலம் என்பது பொற்காலம்னு சொல்லப்படுது. அந்த சோழர்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்வதில் திருவாலங்காட்டில் கிடைச்ச செப்பேடுகளுக்கு பெரும் பங்கு உண்டு. இவற்றை பற்றி அடுத்த வாரம் நாம் காண்போம். எங்களோடு உங்களுடைய பயணம் தொடர எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களோடு பகிரவும். நன்றி.